நாங்களாம் எப்போவுமே மொரட்டு சிங்கிள் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த பிரேம்ஜிக்கு இப்போ சமீபத்தில் காதல் மனைவியை கரம் பிடிச்சிருக்காரு. அவங்கள எப்படி சந்திச்சாரு அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது சிங்கராக தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு அறிமுகமான பிரேம்ஜி அதுக்கப்புறம் காமெடி நடிகராக வந்து வலம் வந்தார். அதுக்கப்புறம் சில குணச்சித்திர கேரக்டர்லையும் நடிச்சிட்டு இருந்தார். ஸோ இசைஞானி ilaiyaraja ஃபேமிலியை சேர்ந்த கங்கை அமரனோட மகன் தான் பிரேம்ஜின்றது ஊருக்கே தெரியும். அவரோட கல்யாணம் சமீபத்தில் திருத்தணியில் முருகர் கோயிலில் நடந்துச்சு. இந்த கல்யாணத்துக்கு ilaiyaraja வராதது மிகப்பெரிய கவலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா சொந்த பெரியப்பாவே தன்னோட கல்யாணத்துக்கு வரலை அப்படின்றது எல்லாருக்குமே கவலையாக தானே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் yuvan shankar ராஜாவும் வரலை, ஏன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இந்த கேள்விக்கெல்லாம் பதிலாக என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அதாவது yuvan shankar raja மதம் மாறிட்டாரு, அதனால தான் பிரேம்ஜியோட கல்யாணம் கோவிலில் நடந்ததுனால தான் yuvan shankar raja வந்து ம வரலை அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த காரணங்கள்லாம் ஏற்றுக்கல. என்னதான் இருந்தாலும் சித்தப்பா பெரியப்பா கல்யாணத்துக்கு, அதுவும் சொந்த ஃப்ரெண்ட்ஸாக பழகிட்டு இருக்க தம்பியோட கல்யாணத்துக்கே அண்ணன் வரலைன்னா எப்படிங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனிவே இப்போ அந்த கதையெல்லாம் நமக்கு எதுக்கு, பிரேம்ஜியோட கல்யாண காதல் கதை எப்படி முளைச்சதுன்னு பார்க்கலாம். பிரேம்ஜியோட காதல் கதை எப்படி முளைச்சதுன்னா, பிரேம்ஜி ரொம்ப நாளாக நான் சிங்கிள் சிங்கிள் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் சமீபத்தில் ஒரு பேங்க் விஷயமா வந்து நம்ம இந்துவை மீட் பண்ணியிருக்காரு. இப்போ இந்து யாருன்னா பிரேம்ஜி திருமணம் பண்ணிக்கிட்ட அவரோட காதலி தான். இப்போ மனைவி ஆயிட்டாங்க. அவங்கள பேங்க் விஷயமா பார்க்கும்போது ஒரு மீட்டப்பில் தான் அவங்களுக்குள்ள காதல் உருவாயிருக்கு. பிரேம்ஜி இதுக்கு முன்னாடி நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, சிங்கரை தான் கல்யாணம் பண்ணிப்பாரு, நடிகையை தான் கல்யாணம் பண்ணிப்பாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் க- கிடையாது, நான் ஒரு அழகாக சா சாதாரண ஒரு பேங்க் எம்ப்ளாயி பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அழகாக அவர் காதல் மனைவியை கரம் பிடிச்சிட்டாரு பிரேம்ஜி. பாருங்க, அதுல குறிப்பா முக்கியமான விஷயம் என்னன்னா, அவருக்கு நாற்பத்தஞ்சு, இவங்களுக்கு இருபது, இருபது வயசு வித்தியாசத்துல ஒரு கல்யாணம். வேற லெவல் பண்ணிட்டாரு பிரேம்ஜி. எல்லாத்தையும் வேற லெவல் வேற லெவல் சொல்றவரு கல்யாணத்தையும் வேற லெவல்ல பண்ணிட்டாரு. எனிவே அந்த காதல் ஜோடி சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம சேனல் சார்பா வாழ்த்திடலாம்.